பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
நாம் பிரிந்து இருந்தால் விநாயகர் ஊர்வலம் தாக்கப்படும் என்று உத்தரப்பிரதேச முதல்வர் Yogi adityanath எச்சரிக்கை விடுத்துள்ளார். Maharashtra மாநில சட்டப்பேரவைத் தேர்தல் நவம்பர் இருபதாம் தேதி நடைபெற உள்ளது. அனைத்து கட்சிகளும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளன. பாஜக சார்பில் அதன் நட்சத்திர பேச்சாளரும் உத்தரப்பிரதேச முதல்வருமான Yogi adityanath Maharashtra வில் சூறாவளி பிரச்சாரம் செய்து வருகிறார். இன்று அமராவதி அச்சல்பூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உத்தரப்பிரதேச முதல்வர் Yogi adityanath கலந்து கொண்டார். அப்போது அவர் பேசுகையில், நாம் ஒற்றுமையாக இல்லாமல் பிரிந்து இருந்தால் கணபதி பூஜை தாக்கப்படும் என்று கூறினார். மேலும் நில ஜிஹாத் மூலம் நம்முடைய நிலங்கள் பறிக்கப்படும், நம்முடைய மக்களின் பாதுகாப்புக்கு ஆபத்து ஏற்படும் என்று கூறினார். இன்று உத்தரப்பிரதேசத்தில் லவ் ஜிஹாத்தோ லேண்ட் ஜிஹாத்தோ இல்லை. எங்கள் மக்களின் பாதுகாப்பிற்கு யாராவது இடையூறு செய்தால் அவர்கள் யமலோகத்திற்கு செல்வார்கள். அரசு நிலத்தையோ அல்லது ஏழைகளின் நிலத்தையோ யாராவது அபகரித்தால் யமராஜன் அவர்களின் வாழ்க்கையை முடித்து வைப்பார் என்று கூறினார். மேலும் உத்தரப்பிரதேசத்தில் முந்தைய ஆட்சியின் போது மாஃபியாக்கள் இருந்தார்கள். முந்தைய அரசு அவர்களை பாதுகாத்து வந்தது. ஆனால் இப்பொழுது அவர்கள் தங்கள் இறுதி யாத்திரையை நோக்கி செல்கின்றனர் என்று Yogi adityanath பேசினார்.